தூத்தூர் பகுதி மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடிப்பதில் உலக பிரசித்தி பெற்றவங்க. அந்த ஆழ்கடல் மீன்பிடிப்பு தொழில் செய்யக்கூடிய ஒரு மீனவருடன் நாம் கலந்துரையாடிய தொகுப்பை தான் இப்போது பார்க்க போகிறோம்.
எங்கள் பேர் ஜெர்னு, நான் தூத்தூர் ஆகும்.
எதுவரை படிச்சிருக்கீங்க?
நான் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
எங்க படிச்சீங்க?
பைஸ் ஸ்கூலில் படிச்சிருக்கேன்.
எதனால் நீங்கள் கடல் தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க?
கும்பாரி மாதிரி மாதிரி தான் என்னோட அவன் மாதிரி தொடக்கத்துலேயே தொழுவு போனானு. துள்ளு போன மாதிரி பாக்கெட் நிறைய பைசாயும் கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு திருவிழாவுக்கு வந்துட்டு கெட்டு கட்டாட்டம் எடுத்துட்டு நம்மள்ட்ட ஏய் ஏய் பைசா பார்த்தேன் பைசா பார்த்தேன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட மாதிரி சீனாட்டினாங்க. நம்மளுக்கு எங்கள் அம்மாட்ட போண்டு அம்மா பத்து ரூபா தருங்க, அம்மா இருபது ரூபா தருங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கெஞ்சாங்க. இல்லை, அவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன தொழிலுக்கு விடலை. கடைசி வரைக்கும் நான் தான் கவரம் துணியை இடுக்கில் வச்சு நான் தொழிலுக்கு போவேன் போவேன்னு சொல்லிட்டு அட்வைஸ் என்ன தவிர எங்கள் வீட்டில் உள்ளவங்க என்னை தொழிலுக்கு விடலை. எங்கள் அண்ணன் ஒரு எங்கள் அண்ணன் அந்த டைமில் குஜராத்தில் தொழில் பண்ணிருந்தேன். அந்த டைமில் மொபைல் எல்லாம் இல்லாத காரணத்தினால சம்பவம் அறிஞ்சு ஊரில் வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷமாக என்கிட்ட பேசலை. எங்கள் இஷ்டம் இல்லாமல் பிடிச்சி எதுக்கு தொழிலுக்கு போனேன் இப்படி சொல்லிட்டு.
நீங்க தொழிலுக்கு போக காரணமே உங்க நண்பர்கள் வந்து காட்டின அந்த ஆசை தான்.
அந்த ஆசை தான் எனக்கு எனக்கு முழு காரணம். நான் தொழில் போகிறது காரணம் அந்த ஆசை தான். ஆனால் பின் ஆக பின்னாடி நான் அதை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அதுக்கப்புறம் தொழிலுக்கு அந்த
இது படிக்காமல் போனதை வச்சு ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இல்லை, நீங்க முதல் முதலாக கடல் தொழிலுக்கு போகும்போது உங்களுக்கு வயசு பதினஞ்சு.
ஆ பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சாவது வயசுல என்ன மாதிரியான தொழிலை தொடக்கத்தில் தொடங்குனீங்க?
நான் தொடங்கினது ஃபஸ்ட்டில் சமையல் பண்ணதுக்கு தான் தொடங்கினேன். சமையல் பண்ணி ஒரு மூணு வருஷம் சமையல் பண்ணி முடித்ததுக்கப்புறம் விசைப்படகுல சமையல் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் மீன்பிடி வேலையை தொடங்கினது.
முதல் முதலாக நீங்க அந்த ஒரு மீனை பிடிச்சப்ப உங்களோட உணர்வு எப்படி இருக்கு?
முதல் முதல்ல ஏன்னா நம்மளை சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது பெரியவங்க வந்து வா இந்த கயரை பிடிச்சிக்கோ அப்படி இல்லை, நம்மளுக்கு போகணும் அந்த கயரை பிடிச்சிட்டு இருக்கும்போது மீன் இருக்கும்போது அந்த டைமிலே உள்ள பவரும் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். அது பிறகு வளர்ந்த பிறகு அப்படியே வளர்ந்து போச்சு. பெரியவங்க நம்மள்ட்ட வேன்மனே கொண்டு தருவார், இந்த மீனை நீ வலி இவனை வலிச்ச முடியுமா பாரு இப்படின்றாலும் சொல்லி தருவார். நம்மளும் சின்ன பிராயம், நம்மளை இழுத்து இழுத்துட்டு போவோம். எப்படி நம்மளை அவங்க நம்மளை வச்சு தமாசு காட்டி தமாசு காட்டி அவங்க மீனை பிடிச்சி எடுப்பார்.
பதினஞ்சாவது வயசுல தொடங்கின மீன்பிடி தொழில் வந்து இப்போ வரைக்கும் நீங்க தொடர்றீங்க.
இப்போ வரைக்கும் இல்லை, இனி சாகும் வரைக்கும் இந்த வேலையாக தான் போகணும்.
இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் போய் நீங்க தொழில் பார்த்துருக்கீங்க?
வெளிநாட்டிலேருந்து பார்த்தா கத்தார், அது மஸ்கட்டு மீன் பிடிக்கிறது, மஸ்கட்டில் மீன் பிடிக்கிறது தான்.
அங்கேயும் மீன் மீன்
இப்போ அந்த மாநில போயிட்டுருக்கு லாஸ்ட்டாட்டு. கத்தாரில் மூணு வருஷம் நின்னேன், மஸ்கட்டில் ரெண்டு வருஷம், இப்போ அந்த மாநில ரெண்டு வருஷம்.
ஒவ்வொரு நாடுகளுக்கும் வித்தியாசமான தொழில் முறைகள் இருக்கு.
இங்கேன்னு சொல்லும்போது ஒவ்வொரு கடல்லையும் அளவு கூடுதலும் குறவுதலும் உண்டு. கத்தாரில் மொத்தம் திட்ட கடல், அங்கே எல்லாம் தூண்ட தொழில் தான். இங்கே கேர் விட்டு பிடிக்க மாடல் இல்லை. ஆனால் அங்கே எல்லாம் தூட்டா விட்டு தூட்டா தூட்டா மீனை போட்டு தான் வேறு மீனெல்லாம் பிடிச்சி கூடுதல் வேலையும் அந்த மாடல் தான் அங்கே.
இப்போ தூத்தூர் பகுதி மீனவர்கள் வந்து உலக அளவிலே ஆழ்கடல் மீன் பிடிப்பதில் பிரசித்தி பெற்றவங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு பத்து நாள்ல இருந்து நாற்பது நாள் வரைக்கும் கடலுக்கு உள்ளே தங்கி இருந்து தான் இந்த தூத்தூர் பகுதி மக்கள், குறிப்பாக இந்த அரபிக் கடலோரத்தில் மீன் பிடிக்கக்கூடியவங்க செய்கிறாங்க. நீங்கள் மஸ்கட்டில் போனீங்க, சா அங்கே கத்தாரில் போய் தொழில் பண்ணுறீங்க. அங்கே வந்து இதே அளவு நாட்கள் வந்து நீங்கள் அங்கே கடலுக்குள்ளே தங்கியிருப்பீங்க?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. அப்படி கிடையாது. பத்து நாளுக்குள்ளாடி அந்த மாநில ஒரு பன்னெண்டு பதினஞ்சு நாளுக்குள்ளாடி கரை வருவோம். கத்தாரில் ஒரு பன்னெண்டு நாளுக்குள்ளாடி கரை வருவோம். மஸ்கட்டில் அது மாதிரி தான் ஒரு பன்னெண்டு நாளுக்குள்ளாடி கரை வருவோம்.
அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய, அதாவது இங்கே நம்ம தூத்தூர் பகுதி மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த விசைப்படகுகளில் அடிப்படையான சௌகரியங்கள் எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. குறிப்பாக பாத்ரூமு, படுக்கை அறை, இந்த வசதிகளெல்லாம் ரொம்பவே இல்லாமல் இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. வெளிநாட்டில் உள்ள படகுகள் எப்படி இருக்கு?
வெளிநாட்டு படகுலேயும் இந்த மாடல் தான். அவங்க தாகலன்னு சொல்லுவாங்க. டக்கு நம்ம இங்கே நம்ம இங்கே சொல்லும்போது டக்கு உள்ளே போய் நாங்கள் படுப்போம். ஒரு கம்பளி மாதிரி விரித்து போட்டுன்னு அங்கே படுப்போம். வேறு ரூம் மாதிரி அந்த மாடல்லாம் கிடையாது அங்கே. இங்கே சொல்லும்போது நம்மளுக்கு அந்த டக்கு உள்ளாடிலாம் போய் தூங்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அங்கே சூடும் தணுப்பும் தானே. ஒன்றில் டக்கு உள்ளாடி போய் தூங்குவோம், இல்லைன்னா தட்டியை மேலே போகிறோம் கிடக்கும். தட்டியை மேலே இந்த ரோப்பண்டெல்லாம் கெட்டு வச்சுட்டு அதை பெட்டு மாடல் வச்சுட்டு அதில் கிடக்கும்.
நீங்கள் இது வரைக்கும் தொழில் பண்ண இந்த ஆண்டுகளில் நீங்கள் சந்தித்த சவால்கள், அதாவது என்னென்ன கஷ்டங்களை வந்து நீங்கள் ஆழ்கடல் மீன்பிடி தொழில் செய்யும் போது சந்திச்சிருக்கீங்க?
நாங்கள் கஷ்டப்பட்டது ஒரு ஒரு தடவை நாங்கள் சுறாவை மட்டும் வலிச்சுட்டு போகிட்டு இருந்தோம். காலையில் வலிச்சு தொடங்கி சாயங்காலம் ஆகுது. அப்போ எங்களை சுற்றி ஒரு அஞ்சு நேவி கிடக்குது. நாங்கள் வலிச்ச தொடங்கின நேரமே அந்த அஞ்சு நேவியும் கிடந்தது. அடுத்து மட்டு யார் அந்த மட்டு நீட்டுண்டு போகிறோம். நீட்டுண்டு போய் மட்டு தீரன்னு போகிறோம். அந்த நேரம் ஓடு வந்து நேவி சொல்லி தான் நீங்கள் இந்த ஏரியாவில் கிடக்கக்கூடாது, நீங்கள் இதிலிருந்து ஒரு அறு இருபது நாட்டிகள் கீழாவோ மேலாவோ கரையோ விலங்கு எங்கே எங்கே ஓடு போகணும் அப்படின்னு. அந்த மட்டை வச்சு தான் எங்களுக்கு புழப்பே. அவங்க அந்த நேரம் மட்டு தண்ணியில் போட்ட பிறகு சொல்லுதாரு, நீங்கள் இதில் எங்கே இங்கே ஓடுங்க அப்படின்னு. ஆனால் காலையிலேருந்தே எங்களை பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அது வரைக்கும் வந்துட்டு எங்கள்கிட்ட எதுவும் சொல்லலை. வெறும் நாங்கள் என்ன இந்த மட்டை எடுத்துகிட்டு போகிறோம், அதக்க முடியாது, நீங்கள் இதில் இப்போ உடனே ஓடி தான் ஆகணும் அப்படின்னு. அது எங்களுக்கு அது ஒரு மூணு நாளைக்கு இந்த ஏரியாவில் வரவே கூடாதான். நாங்கள் மூணு நாளைக்கு எங்கே போகணும்? அந்த டைமில் நாங்கள் ஒரு அஞ்சு நாட்டிகள் அங்கே இங்கே ஓடி ஓடி வந்து வந்து அந்த மட்டை எடுக்கலாம்ல பிளானில் ராத்திரி எடுக்கலாம்னு இருக்கும்போது ராத்திரி வந்து நேவி விரட்டு விரட்டுன்னு இருந்து ஒரு நேரம் காலையில் திடீரென்னு வந்தாச்சு நேவி. நாங்கள் இருபது நாட்டில் ஓடலை. எப்படின்னா எங்கள் மட்டும் மொத்தம் இங்கே கிடையாது. அதனால இருபது நாட்டில் ஓடாமல் அது இந்த ஏரியாவில் ஒரு அஞ்சு நாட்டில் கறங்கி இறங்கி இதில் ஒரு நேவி விரட்டுனா அந்த பக்கம் ஒரு அஞ்சு நாட்டில் விடுது, இந்த பக்கம் அஞ்சு நாட்டில் போயிடுது. ஒரு நேவி திடீரென்னு வந்தான், ரிவேர்ஸை போட்டான், போட்டை கெட்டுறா அப்படின்னு போட்டு கெட்டுன்னு எங்கே நாங்கள் எல்லாம் பயந்தாச்சு. போட்டையும் முன்னாடி கெட்டியாச்சு. அவன் போட்ட ரிவர்ஸ் ஸ்பீடில் எங்கள் கடை போட்டை தூக்கி எடுத்து எறிஞ்சு அணியத்தில் உள்ள கொம்பு போய் கப்பலில் இடித்து எங்கள் அணி கொம்பு ஒடிஞ்சது. அந்த மே மேநாட்டில் ஒரு ஆள் ஓடணுன்னு போட்டை அழிச்சு விடு போட்டை அழிச்சு விடுன்னு சொல்லிட்டு நீ இந்த ஏரியாவில் கிடந்தா ஒரு குண்டு தான் அப்படியே போட்டு கீழே போயிடும், ஓடி தப்பிக்கோ அப்படி இல்லைன்னு. அந்த நாங்கள் அதில் இருபது நாட்டில் கீழே ஓடி வந்து மூணு நாள் அதில் ஆங்கர் போட்டு கிடந்துட்டு மூணு நாளுக்கு அப்புறமா வந்து தான் அந்த மட்டை இழுத்து எடுக்கும். கடல் தொழிலில் இதை விட ஒரு வம்பங்க சம்பவம் நடந்தது இல்லை, பயந்தும் கிடையாது.
வேற கடலுக்குள்ளேயே நீங்க பத்து முதல் நாற்பது நாட்கள் வரைக்கும் தங்கி மீன்பிடி பண்ணிட்டு இருக்கும்போது அங்க எப்படி இருக்கும்? நீங்க வேணா பத்து பதினஞ்சு பேர் தான் அந்த ஒரு மீன்பிடி படகுக்கு உள்ள இருப்பீங்க. உங்க நேரப்போக்கு உங்க இதெல்லாம் எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க குடும்பம் எல்லாமே உள்ளவங்க, நல்ல சரியான ஒரு கட்டுக்கோப்பான குடும்ப வாழ்க்கைகள் வாழக்கூடிய சமுதாயத்திலிருந்து நம்ம புறப்பட்டு ஆழ்கடல்ல போறோம். அங்க வந்து இவங்களையெல்லாம் பிரிஞ்சு வெறும் பத்து பேரை முகாமுகம் பார்த்து இது நாற்பது நாட்கள் எப்படி அந்த கழிஞ்சு?
இங்கே என்னடான்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு வீட்டில் இருக்கும். அங்கே அது ஒரு வீடு மாதிரி தான். ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வீடாக இருப்போம். எல்லாம் அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், அண்ணன் தம்பி எல்லாம் தான் எப்போவுமே. அதுதான் எங்கள் டைம் பாஸ். அவன் திட்டுனா இவனை திட்டணும், யாராவது திட்டி கரையில் இருக்கிற மாதிரி தான், குடும்ப பிரச்சனை மாதிரி போட்டில் வரதான் செய்யும். அப்படியே அந்த நாற்பது நாளும் கடந்து போகும். என்னைக்கு போனோம் என்னைக்கு வந்தனே தெரியாது. நாற்பது நாள் அப்படியே போயிடும்.
அதாவது அங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுக்கும் நம்ம ஊருக்குள்ள இருக்கும்போது கிடைக்கக்கூடிய உணவுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆ, வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குது.
எப்படிப்பட்டது?
அங்கே என்ன நம்ம கூடுதலாக அந்த மிளகு மல்லி சேர்த்து எல்லாம் கூடுதலாக அந்த கறி தான் அந்த டைமில், நான் போன டைம்ல எல்லாம். இப்போ தேங்காய் எல்லாம் மிக்சி எல்லாம் வந்ததுனால தேங்காய் கறி எல்லாம் கிடச்சிது. மீன் அதிகமாக எப்பவும் ஃப்ரெஷ் மீன், எப்பவும் கிடைக்கும் ஃப்ரெஷ் மீன். அதான் அங்கே உள்ள
வேற விசேஷமான உணவுகள் ஏதாவது செய்வீங்க?
அது நம்ம பண்டாரியை பொறுத்தே ஆயிடுது.
என்னென்ன விசேஷமான உணவுகள்?
நான் இப்போ அந்த அந்தமானில் போகிறேன், ஆந்திராவில் உள்ள பண்டாரி வரேன். ஒரு நேரம் தான் சாப்பாடு, மிச்ச நேரம் என்ன எந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கிட்ட மாடல் எல்லாம் சாப்பாடு
அதனால உங்களுக்கு உண்டாகக்கூடிய எல்லா கஷ்டங்களும் இந்த நல்ல உணவுனால.
சாப்பாடு. அந்த சாப்பாடு நம்ம வேலையை கட்டு இந்த செஞ்சுட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு ஆ இந்த சாப்பாடு ரெடியான்றது, ஆ நடக்கட்டு நடக்கட்டு அப்படியே தொடையை தட்டி விடுது.
உங்களுக்கு குளிக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழல் அங்கே இருக்கு இல்லை தண்ணீர் அதெல்லாம் அந்த நேரங்கள்ல உங்களுக்கு எப்படி இருக்கும் உடல்?
நான் இந்த வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு மெயின் காரணமே அப்படிதான். நம்ம இங்கெல்லாம் போகும்போது குளிக்கிறதுக்கெல்லாம் அவ்வளோவா தண்ணி கிடைக்காது. வெளிநாட்டுலன்னு சொல்லும்போது டெய்லி குளிக்கலாம். அந்த மாதிரி அது மாதிரி தான். எ எட்டாயிரம் லிட்டர் தண்ணி ஒரு பதினாலு பதினஞ்சு நாளுக்கு தான் நம்மளுக்கு தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இங்கேன்னு போகும்போது அவ்வளோவாட்டு தண்ணி கிடைக்காது.
ஏன் அந்த வசதிகளை நம்ம போட்டுகளை ஏன் கொண்டு வர முடியாது?
கொண்டு வர முடியாதுன்னா நம்மள அங்கே ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் தான் கிடக்குது. இங்கே ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் கிடக்குது. அந்த போட்டை பெருசு ஆகும் தோறும் இங்கே லைசன்ஸ் எல்லாம் கிடைக்காது. அதுக்கு உள்ளாடி தான் போட்டையும் வைக்கணும். அதுக்கு க அந்தந்த கெப்பாசிட்டி தான் வைக்க முடியும். குடி தண்ணி குடி தண்ணி எல்லாம் அதுலேருந்து தான் யூஸ் பண்ணுவாங்க நம்ம ஊரில் உள்ள போட்டில்.
கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்கு. அது ஏன் நீங்க வந்து அதில் செயல்படுத்தக்கூடாது? ஏன்னா கப்பல்கள் எல்லாம் அந்த மாதிரி செயல்படுத்துவாங்க.
ஆ செயல்பட்டு அது நம்ம ஏரியாவில் வந்தால் நம்ம ஒரு போட்டுக்காரவங்க அதை கண்டிப்பாக வைக்க தான் செய்வாங்க. எப்படின்னா அது கூடுதலாக கம்ப்ளைண்ட் வராமல் இருந்தால் அது எப்படி நீங்கள் சொல்கிற மாடலுக்கு நிறைய காசாகும். கம்ப்ளைண்ட் வந்தாலும் அதே மாதிரி தான் ஆகும். அதனால தான் சில யூஸ் பண்ணாத இருப்பார். இப்போ
சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா கடல்ல மீன் பிடிக்கக்கூடிய போகக்கூடிய தொழிலாளிகளுடைய எண்ணிக்கை ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. அதுக்கு என்ன காரணம்?
எல்லாம் இப்போ இந்த பொக்கி புயலும் வேறு பல சைஸு புயல் வந்ததுனால எல்லா மக்களும் பேடிச்சு பேடிச்சு அம்மா மாதிரெல்லாம் ஐயோ எனக்கு மோவன் படித்த போட்டு படித்த போட்டு நின்று படித்த விடுது. படித்த போட்டு எல்லோரும் வேலையில் கிடையாது. நம்மளை போல கடல் தொழிலை போல ராஜா ஒரு பொண்ணு ஒன்றும் கிடையாது.
இந்த நிலை நீடித்தா அடுத்து ஒரு பத்து ஆண்டுகள்ல என்ன ஆகும்?
எல்லா வேலை செய்யும் அசாங்காரம் வரையும் கொண்டு போட்டு கிடக்குது. இந்த நம்ம போட்லேயும் அப்படி அசாங்காரம் இல்லாத ஒரு போட்டும் காணாது நம்ம ஒரு போட்டில்.
வடநாட்டு தொழிலாளிகள் வந்து இங்கே தொழில் செய்ய வேண்டிய நிலைமைக்கு
அந்த நிலைமை தான் இப்போ. கரை வேலை பார்க்கறது போல் கடல் வேலைக்கும் எல்லாம் வட மாநிலத்துக்காரங்களே வரணும்.
ஆழ்கடல்ல கிடக்கும் போதே வானமும் கடலும் தான் உங்களால் பார்க்க முடியும். மற்ற எல்லாம் இந்த பத்து பேருக்கு கூட தான் நீங்கள் வாங்க. இதுல சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஏதாவது நடந்தது?
போட்டெல்லாம் சேர்ந்து கயிறு விட்டுன்னு இருக்கும். போட்டு சேர்ந்து கயிறு விட்டுன்னு இருக்கும்போது அவங்க இந்த அந்த போட்டில் உள்ள மீனாட்டு இருக்கும் கழிஞ்சு வர்றது நம்ம போட்டுக்கிட்ட வரும். அந்த போட்டில் உள்ளவனும் சாடுவேன், நம்ம போட்டில் உள்ளவனும் சாடுவேன். எப்படின்னாலும் சாடு யார் பண்டாயிரம் நாங்களா பண்டாயிரம் உள்ள டைமில் ஆக்கும் சாடலன்னு சொல்லுவார். நாங்களும் சாடுவோம் அவனும் சாடுவோம். யாருக்கு முன்பு அவங்கள பா பாடு. போட்டில் போன உறவு எங்களுக்கு அவங்க மாற மாற கிட்டுவனுக்கு கொண்டாட்டம், கிட்டாட்டவனுக்கு திண்டாட்டம். அந்த மாதிரி எப்படின்னா போட்டு கூட்டமாக கிடக்குமா, அதை பேசி பேசி எல்லாம் தமாசா இருக்காது.
அதாவது பகல் நேரத்திலேயே நீங்க தொழில் பார்க்குறீங்க, இரவு நேரத்திலேயும் தொழில் பார்க்குறீங்க. அதாவது இயற்கையினோட இயற்கைக்கு ஒத்து போகக்கூடிய அளவில் காலையில நீங்க ஓய்வு, காலையில தொழில் பண்ணிட்டு இரவு ஓய்வு எடுக்கணும். அதையும் மீறி நீங்க வந்து இரவு நேரம் தொழில் பண்றீங்க. ஏன் இருபத்தி நாலு மணி நேரம் கூட அங்கே தொழில் பார்க்க நான் அறியேன். அது என்ன எதனால?
ஊரில் உள்ள விலைவாசியான் காரணம். அங்கு நாங்கள் இருபத்தி நாலு மணிக்கூர் முழிச்சிருந்தால் தான் இங்கே ஒரு நாள் பட்டினி இல்லாத சாப்பிட முடியும். அது ஏன் காரணம். அந்த அந்த அளவு கஷ்டப்பட்டு அங்கே தொழில் இப்போ உள்ள விலைவாசிச்சு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த அளவெல்லாம் தொழில் பார்க்கல. இப்போ அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து தொழில் பார்த்தா தான் வீட்டில் உள்ள பைசாயும் கொடுக்க முடியும். இல்லை பகல் விளையாடு மீன் படுத்தா இல்லை உறங்குமான்னு சொல்லிட்டு நினச்சா கரையில் திண்டாட்டம் தான் இப்படி.
மீன் சீசன் அப்படி இல்லாத இந்த ஊர்ல உள்ள கஷ்டத்தை காரணம் காட்டி தான் நீங்க அங்கே அதிக நேரம் தொழில் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதே இது அப்படின்னு சொன்னால் ரெண்டு நேரம் வேலை பார்த்தா ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாவது கரை வரலாம் இரவு பகலாட்டு. அப்படி வேலை பார்க்காத இருந்தால் ஒரு நாற்பது நாளுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்கு கிடக்க தான் செய்யணும்.
நம்ம காசு கிடைக்கும், ஆனால் நம்ம ஆரோக்கியம் கெடுமை.
கடல் தொழிலில் ஆரோக்கியம் கெட்டவங்களும் சொன்னால் நல்லா குறவே.
தூத்தூர் பகுதி மீனவர்கள் பிடிக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகும். அந்த மாதிரியான என்னென்ன மாதிரியான மீன் வகைகளை நீங்கள் பிடிக்கும்?
நாங்கள் சைனாவுக்கு கூட மீன் பிடிச்சோம். சைனாவுக்கு ஸ்பெஷல் டாலர்னு சொல்லுவார் வேறு. அது சைனாவுக்கு அந்த நாங்கள் சாப்பிட்டோம்.
அந்த மீனில் என்ன விசேஷம் இருக்குது?
அதில் அப்படி ஒரு ருசியாக குணமோ ஒன்றும் இல்லை. சைனாக்காரவங்களுக்கு இங்கேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா கிலோ அந்த மீனுக்கு. ஆயிரத்தி ஐநூறு ஒரு கிலோ ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து வியாபாரி மாதிரி வாங்கி இது எங்கள் சைனாவில் கொடுத்து விடுதாரு. அவங்க இது எப்படியா தின்னாருன்னு தெரியல. நாங்களும் இந்த எந்த அளவுக்கு ரேட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு தின்னு பார்த்தோம். அப்படி ஒரு ருசியாக குணமாக அதில் ஒன்றும் இல்லை அந்த மீன். ஆனால் அவங்க எந்த மாடலில் சமையல் பண்ணி எடுத்தாருன்னு தெரியல.
இடங்கள்ல தொழில் பண்ணியிருக்கீங்க.
அந்த மீனையும் சாப்பிட்டு இருக்கு. இந்த மூன்று இடங்கள்ல உள்ள மீனுடைய ருசி எப்படி? ஒரே மாதிரி இருக்கா இல்லை வித்தியாசம் இருக்கா?
வித்தியாச வித்தியாசமாக தான் இருக்குது. நம்ம ஊர் கடல் மாதிரி எந்த மீனும் இருக்காது.
ரொம்ப ருசியா இருக்கு.
ஆ நம்ம ஊர் கடலில் உள்ள மீன் ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்பனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கன்னியாகுமரி கடலில் உள்ள மீன். இது அங்கெல்லாம் போக போக இந்த ருசியெல்லாம் கிடைக்காது.
திருமணம் முடிஞ்ச பிறகு உங்க மனைவி பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்க. அவங்க நீங்க ஒரு ஆழ்கடல் மீனவன் உள்ள முறையில் அவங்க உங்களை எப்படி மதிக்கிறாங்க?
அது நான் கெட்டுனது ஒரு மீன் பிடிக்காரனுக்கு மகளை தான். அதனால் அவளுக்கு சின்ன பிராயத்துலேனே தெரியும். அவளுக்கு அது கெட்டுனதும் அந்த மாடலில் ஒரு மீன் பிடிக்காரனை பிடிச்சி தான் கெட்டுனது. அதனால் அவங்களுக்கு அந்த பெரிய கஷ்டங்களும் காரியங்களுக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு வாரம் நின்றுட்டு தொழில் போகிற டைம்ல எல்லாம் அவங்க கொஞ்சம் கஷ்டம் போல் ஃபீல் பண்ணுவார், அவ்வளோதான். வேறு பெரிய
அது அவங்க பெருமையாக நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ரொம்ப வேறு. எனக்கு கூட படித்தவங்க இப்போ மாப்பிள்ளை அந்த அந்த வேலை பார்க்க, எனக்கு கூட படித்தவங்க இந்த மாப்பிள்ளை இந்த வேலை பார்க்க, அப்படியெல்லாம் இதுவரையும் சொன்னதும் கிடையாது. ஆனால் அவங்க முன்னாடி நம்மளை எப்பவும் கெத்தாக தான் பேசுவாங்க.
மீனவர் தன்னுடைய கணவர்
ஏன்னா மாப்பிள்ளை நினைச்சா தொழில் போகும், நினைச்சா தேவையுள்ள நேரம் கரையாக இருக்கும்.
உங்க பிள்ளைகள் படிச்சு இப்போ உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. இந்த ஆண் மகன் படிச்சு வந்து அவன் கடல் தொழிலுக்கு வரணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க?
நான் இவன் இப்போ இப்படி தான் ஆகணும்னு இதுவரை எய்ம் பண்ணது இல்லை. ஏன்னா மக்கள் வளர்ந்தா மதி, ஒரு கெட்ட பழக்கம் இல்லாபடி வளர்ந்தா போதும். என்ன எய்ம் இது வேலைக்கு போகிறாரோ இல்லையா அது ஒன்றும் இல்லை.
இல்லை, உங்களை மாதிரி அவனும் பத்து பத்தாம் வகுப்பு முடிச்ச உடனே அப்பா நானும் கடலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்க?
அவன் அந்த டைமில் அவனுக்கு படிப்பை பொறுத்து தான் இருக்குது. நம்மளுக்கு பத்தாம் கிளாஸில் உள்ள மார்க்கை பார்க்கும். மார்க்கு கம்மியாக இருந்தால் இவனுக்கு மண்டையில் படிப்பு ஏறாது, கொண்டு போக கடலில் நூலை போல ஜாலியான சொல்லிட்டு கொண்டு போக வேண்டியது. வேறு என்ன படிப்பு ஏறாதவனை அடி கொடுத்தேன்னு.
எந்தெந்த தொழில்நுட்ப கருவிகள் வந்து உங்களை மீன் பிடித்ததுக்கும் மற்ற இதுக்கெல்லாம் வந்து உபயோகமாக இருக்கு?
ஜிபிஎஸ்ஸு, எக்கோ சவுண்ட்ரு, இப்போ மெயினாட்டு ஏஎஸ். ஏஎஸ் இல்லாமல் இப்போ இப்போ போட்டு மொத்தத்தில் இல்லை.
ஏஎஸ்ன்னா என்ன சார்? அந்த
ஏஎஸ்ன்னு சொன்னால் முக்கியமாக இப்போ நம்ம கடலில் மட்டும் நீட்டு போடு போகும்போது இதுக்கு முன்னாடி எல்லாம் கப்பல் எடுத்து நிறைய மட்டெல்லாம் போட்டுண்டு. மட் கப்பல் அந்த மட்டு மேலே யார் போகும்போது அது இல்லை அடிச்சு ஸ்ராவு கடிச்சு விடும்போதும் அந்த மட்டெல்லாம் போயிட்டுண்டு. இப்போ இந்த ஏஎஸ் வந்ததுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு கொடியிலையும் இதை கெட்டி கட்டி விடுவார். கெட்டி கட்டி விட்டா இந்த மட்டு எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம போட்டில் இருக்கிற ஏஎஸில் அது காட்டும். அதில் ஒரு கோயா மாடலில் ஒன்று கெட்டி விடுவார். அதை ஆன் பண்ணி விடும்போது நம்மளுக்கு இங்கே சிக்னல் கிடைக்கும். அது பல நாட்டுகள் தூரத்தில் அந்த சிக்னல் கிடைக்கிறதுனால கூடுதலாக அந்த யாத்திரை ஒன்றும் வெளியில் மிஸ் ஆகாது இருக்குது.
பல தரப்பட்ட மீன்களை நீங்கள் பிடிக்கிறீங்க. இந்த மீன்களிலேயே அதாவது இது இந்த மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, இந்த மீன் பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், அப்படிப்பட்ட மீன் வகைகளை பற்றி சொல்லுங்க.
சூற மீனுன்னு சொல்லும்போது பிடிச்சது ரொம்ப ஈஸின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மரக்கலவான்னு சொல்லி ஒரு மீன் உண்டு. நூற்றி முப்பது மாரில் இதில் ரெண்டு கிலோ இரும்பை கெட்டி கீழே விடணும். நூற்றி நூற்றி முப்பது மாரில் அதுல அவனை பிடிச்சி இழுத்துட்டு வரணும். மரக்கலவான்னு சொன்னால் ஒரு மரக்கலவாய் அவனை இழுச்சு ஏற்றணுமே.
அதான் ரொம்ப கஷ்டமான தொழில்.
ஆ அந்த மீன் பிடிச்சி கயிறு கயிற்று உள்ள சூரியன் செல்லும்போது மேலோடி வரும், அதை பிடிச்சி எடுக்கலாம். மரக்கலான்னு செல்லும்போது நூ ரெண்டு கிலோ இரும்பை கீழே விட்டு அவன் எத்தனை கிலோ அவனை மேலே இழுத்துட்டு வரானோ, அது ஒரு ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த ரெண்டு
அப்புறம் அந்த தூத்தூர் பகுதி மீனவர்களை பொறுத்தளவில் இவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சுறா வேட்டையாளர்கள் அப்படின்னு. அந்த சுறா மீன் பிடிக்கிறது எப்படி எளிதா இல்லை?
சுறா மீன் நம்மளுக்கு மட்டு நீட்டு போட்டு பிடிச்சது. நாங்கள் அந்த மாதிரில தூண்டை தூண்டை போட்டு பிடிச்சிருக்கோம். ஒத்த தூண்டை போட்டு சுறா பிடிச்சிருக்கோம்.
உங்களுக்கு பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது.
என்ன பயம் அந்த மாதிரி கடலில் வலிய அச்சினி ஸ்ராவெல்லாம் வரும்போது நாங்கள் சிம்பிளாட்டு எல்லாம் ஏற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். எங்கள் நாங்கள் வலிச்சுட்டு வர ஸ்ராவை வேறு ஸ்ராவை வந்து கடிச்சுட்டு போவோம். அந்த டைமில் நாங்கள் தண்ணியில் ஜாடி கிடந்து பெரிய பெரிய ஸ்ராவையெல்லாம் அறுத்து எங்களால் தூக்க முடியாது. அப்போ அந்த வயிற்றுல உள்ள வேஸ்டையெல்லாம் களைஞ்சாதான் தூக்க முடியும். அப்படியெல்லாம் நாங்கள் சிம்பிளாட்டெல்லாம் தூக்கி எடுத்துட்டு உள்ள தண்ணியில் ஜாடி கிடந்து இந்த வயரில் வயரை அறுத்து விட்டு குடலும் எல்லாத்தையும் களைஞ்சி வேஸ்டெல்லாம் களைஞ்சா கொஞ்சம் வெயிட்டு குறையும். அதுக்கு வேண்டி தண்ணியில் ஜாடி கிடந்து நாங்கள் வெட்டி மேலே ஏற்றி எடுப்போம். பயம் கடலில் கடலில் பிறந்தாச்சு, கடலில் சாவணும் அப்படி நம்ம தலையெழுத்து.
வித்தியாசமான மீன் ஏதாவது நீங்க பிடிச்சிருக்கீங்க?
நாங்கள் அந்த மரக்கலாவுக்கு கயிறு விடும்போது ஒரு மீன் வரும், ராணி மச்சின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர்.
ராணி மச்சி அப்படியே பேர் போட்டதாரு,
அவங்க அந்த அந்தமன்காரங்களாம் சொல்லுவார் ராணி மச்சின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மரக்கலாவுக்கு மாடல் நேருது, அந்த மீன் பிடிக்கக்கூடாது. நாங்கள் தூண்டில் வந்தால் அதை கட் பண்ணி விடுவோம். அந்த கரையை கொண்டு வந்தால் இந்த போலீஸ் எல்லாம் பிடிச்சி பண்ணி சொல்லிட்டு பெரிய மீன். ஆனால் மரக்கலாவுக்கு இதுக்கெல்லாம் சின்ன வித்தியாசம் தான், நம்மளுக்கு தெரியாத சிலவங்க கொண்டு வந்து கேஸில் அகப்பட்டுருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தடை சட்டம் அப்படி தான் சொல்லுவார், தடை செய்யப்பட்ட மீன் இது பிடிக்கக்கூடாது ராணி மச்சி.
தடை செய்யப்பட்ட மீன். அதுல என்ன வித்தியாசம்?
மரக்கலாவுக்கு மாடல்லாம் இருக்குது, ஆனால் அது என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் அது கரையை வந்து கொண்டு வரக்கூடாது. அந்த இப்போ இந்த டால்ஃபின் எல்லாம் பிடிக்கக்கூடாத உள்ள ரூல்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி தான் இந்த இதுவும் சொல்லுவார். அது மரக்கலாவோடையும் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், ஐம்பது அறுபது கிலோ இருக்கும் ஒரு மீன்.
கடல் தொழிலுக்கு போறீங்க, அங்க வந்து இங்க இருந்து பார்க்கும்போது நீலக்கடல், அதுக்குள்ள மீனும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. இப்போ இந்த இடத்துல தான் மீன் இருக்கும், இந்த இடத்துல இந்தந்த மீன் இருக்கும்னு வந்து எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடியும்?
அந்த காலத்தில் இந்த ஜிபிஎஸ்ஸு காம்பஸ்ஸு அது இல்லாமலே அந்த தெங்கு மலை அந்த கனியம் பார்த்தே நம்ம ஆளுவோ கட்டுமரத்தில் போயே மீன் பிடிச்சது. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஜிபிஎஸ்ஸு எக்கோசவுண்ட்ரு ஏஎஸ்ஸு ஒயர்லெஸ் இது இந்த டைமில் அந்த எக்கோசவுண்ட்ரன் அந்த எக்கோசவுண்ட்ரன் சொல்லுறது இருக்குல்ல, அது நம்மளுக்கு இந்த அப்படியே ஓடி போகணுன்னு இருக்கும்போது மேடாக வரும்.
அது உங்களுக்கு எப்படி தெரியும்? அதாவது
மேடாக வரும்போது அது ஏன் இந்த மீன்களுக்கு வீடு, அதில் ஆ அதில் மீன் நிற்கிற மாடல்லாம் அந்த எக்கோசவுண்டரில் காட்டும்.
பண்ணை மீன் பண்ணை, இதன் மூலமா தான் உங்களுக்கு தெரிய வரும்.
ஆமாம் தெரியும்.
இதுல என்ன மீனுன்னு தெரியாது. அப்படிதான்
இல்லை சிலவங்க சொல்லுவார் மேலோடு போகிற மீன் கணவாயெல்லாம் அதில் சொல்லுவார், இந்த கணவாயாகும் போகிறபடி சொல்லுவார் சிலவங்க.
தெளிவா தெரியாது. இப்போ
தெளிவாட்டம்னா இல்லை, ஒரு நாள் கயிறு விட்ட பிறகு அவங்க நோட் பண்ணி வச்சுவார், இந்த இது இந்த பாராக்கும், இந்த மீன் பாரு, அப்படி ஒவ்வொரு பாருக்கும் இது பட்டுக்குட்டி பாரு, இது சாமீன் பாரு, இது கலவா பாரு, இப்படி இருந்து அவங்க அது வருஷம் வருஷமாட்டு அந்த அதில் கிட்டுன்னு இருக்கும்.
இந்த சவுண்டர் எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க? ஓஎஸ் வந்து உங்கள் ஏற்றலங்களுக்கு பாதுகாப்புக்கு வேண்டி பயன்படுத்துறீங்க. இல்லை ஜிபிஎஸ் எல்லாம் இருக்குது
ஜிபிஎஸ்ஸு இந்த நாட்டிகள் எல்லாம் தூரம் கரெக்டாக பார்க்குறது.
கரெக்டாக.
ஏஎஸ்ல இப்போ நீங்கள் உங்கள் போட்டு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் போட்டில் ஏஎஸ் இருந்தால் உங்கள் போட்டு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் போட்டில் தெரியும்.
அதான் இப்போ நீங்கள் இந்த தொழில்நுட்பங்கள் வருவதற்கு முன்னாலேயே நீங்கள் மீன்பிடி தொழிலில் இருக்கீங்க, தொழில்நுட்பங்கள் வந்த பிறகு இருக்கீங்க, என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்னா இப்போ ஆத்தி இது ஆத்தியம் தொடக்க தொடக்கத்துல எல்லாம் கொஞ்சம் மீன் கிட்டினா மதி, அந்த எக்க சொல்கிற ஜிபிஎஸ் எல்லாம் இருக்க முன்னாடி கொஞ்சம் மீன் கிட்டினா மதி, கரையை வந்தால் அதுக்கு நாட்டில் காசு கிடைக்கும்.
என்ன அடிப்படையில் நீங்கள் ஆழ்கடலில் போனீங்க? ஏன்னா நீங்கள் சொன்ன அந்த கனியம், அதாவது தெங்கு மரம் எல்லாம் வந்து நீங்கள் ஆழ்கடலுக்குள்ளே போகும்போது தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் இது கரை, இது கடல் வந்து இது எந்த திசையில் இருக்கோம்னு கண்டுபிடிக்க?
அப்போ அந்த சோத்து வெள்ளின்னு சொல்லுவார், குருசு வெள்ளின்னு சொல்லுவார், இந்த கப்பலா வெள்ளின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
இந்த விண்மீன்களை வச்சு
ஆ இதை கப்பலா வெள்ளின்னு சொல்லும்போது அது மேலா கரையை நிற்கும், குருசு வெள்ளி கீழா விலங்க நிற்கும், சோத்து வெள்ளி கரையை நிற்கும். இப்படி ஒவ்வொரு வெள்ளி கனியும் பார்த்தேன் ஆளுவோ ஆ திசை அதை பார்த்து தான் ஆள் அந்த கட்டுமரமெல்லாம் கரையை வந்த சம்பவம்.
இந்த வெள்ளியை வச்சு தான் திசையை நீங்கள் நீங்கள் பிடிக்கக்கூடிய மீன்களை எப்படி பக்குவப்படுத்துவீங்க? ஏன்னா நாற்பது நாள் வரைக்கும் அங்கே இருக்கும். அது மீன்கள்னு சொல்லும்போது ரெண்டு நாளில் அது அழுகி போயிடும். இதை எப்படி நீங்கள் பாதுகாத்து கரையில் கொண்டு வர?
அதுக்கு ஸ்டோர் கீப்பர்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேர் உண்டு. ஐஸு நாங்கள் இப்போ நாற்பது நாள்னு சொல்லுது, ஐநூறு அறநூறு எழுநூறு ஐஸ் வரை கொண்டு போவோம். அந்த அவங்க ஸ்டோரில் இறங்குறவங்களுக்கு தனி பைசா உண்டு. அவங்க மீனை எவ்வளோ பக்குவப்படுத்துவாரோ அவங்களுக்கு அந்த அளவு பே பேர் கரையை வந்து அவங்களுக்கு தனி பைசா எல்லாம் கிடைக்கும்.
ஸ்டோரில் தனித்தனி கேபின் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு அறை.
ஒரு அறை நிறையும் போது அடுத்த அறைக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான். இந்த மீன் இவ்வளவு தான் ஏற்றணும், இந்த மீன் இவ்வளவு தான் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஸ்டோரில் இறங்குறவங்களுக்கு தெரியும். அது கூடுதலாக ஏற்றினா தான் மீனெல்லாம் மக்கி போகும். இது அளவு தெரியும், அந்தந்த அளவுக்கு தான் வைப்பாங்க. அதனால தான் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சா நாளும் மீன் மீன் கெடாமல் கரையில் வந்து சேரும்.
பல துறைமுகங்களில் நீங்கள் போய் சேர்ந்துருக்கீங்க. எந்த துறைமுகம் உங்களுக்கு வசதியாக இருக்குது, எல்லா சௌகரியங்களும் இந்த துறைமுகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய துறைமுகம்?
நான் தொழிலுக்கு தொடங்கினது கொச்சியில் தான். கொச்சி ஹார்பர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா வகையான பொருளும் அதுக்கு உள்ளாடியே கிடைக்கும். டீசலாக இருந்தாலும் அந்த காயல் சைடில் கிடைக்கும். அப்படியே தொழிலுக்கு போகிற நேரமே அந்த டீசல் எடுத்துகிட்டு போகல, அந்த அளவுள்ள வசதியெல்லாம் அங்கே இருக்குது.
எல்லா சௌகரியங்களும் துறைமுகத்துக்குள்ளேயே பக்கத்துலேயே எல்லாமே
ஆமாம் ஆமாம், பக்கத்துலேயே இருக்குது. ஹோட்டலும் அந்த ஹார்பருக்கு உள்ளாடி இருக்குது. ஏத்தனை வாங்கணும்னாலும் ஹார்பருக்கு உள்ளாடி இருக்குது.
நீங்கள் இப்போ துறைமுகத்தில் வந்த பிறகு எங்கே தங்குவீங்க? அங்கே வந்து நீங்கள் கடலில் போட்டில் தங்குவீங்க. இப்போ கரையில் வந்தாச்சு. கரையில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மற்ற மற்ற ஊர்களில், மற்ற கொச்சி போன்ற இடங்கள்ல நீங்கள் பிடிக்கும்போது எங்கே ஸ்டே பண்ணுவீங்க?
நான் தொழில் இறங்கின புதுசில் எங்கள் ஓனர் ஒரு பெரிய வீடு வாடகை எடுத்து வச்சுருந்தது. கப்பலண்டி முக்கன்னு சொல்லி இடத்துல எல்லாம் வீடு வாடகை எடுத்து வச்சுருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. யாராச்சும் போட்டுக்காரே வந்ததா எல்லோரும் ஊருக்கு திரும்பி ஒரு ஓட்டில் எல்லோரும் ஊருக்கு வர்றாங்க. ஆத்தியெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் எல்லாம் கழிச்சு தான் ஊரில் வருவாங்க. அப்போ அந்த டைம்ல எல்லாம் யா எல்லோரும் ரூம் எடுத்து வச்சுருந்தாங்க, ரூமு வீடு மாடலில்.
அப்போ உணவுகளை வந்து போட்டில் தான் சமைப்பீங்களா இல்லை ஹோட்டலில்?
ஆமாம், சாப்பாடு போட்டில் தான், தங்குறது ரூமில். அதுக்கு பக்கத்தில் இந்த போட்டு கிட்ட உள்ள இடத்துல அந்த வசதி பார்த்து தான் ரூமை பார்த்து எடுப்பாங்க.
இது வரைக்கும் எங்கள் கூட இருந்து உங்கள் தொழில் சார்ந்த அனுபவங்களை பகிர்ந்ததுக்கு எங்கள் Thoothoor Today சார்பாக நன்றி.
நன்றி.